வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பயங்கரமாக வரலாறு காணாத வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருந்த வேலையில் இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட கடந்த 5 நாட்களாகவே சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த சரிவு மேலும் தொடர வாய்ப்புகள் என்ன, இன்னைக்கு எவ்வளோ ஏற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,437 காணப்பட்டது. மேற்கொண்டு 109 ரூபாய் விலையேற்றத்தோட 12,546 இருக்கு. சவரன் 99,496 காணப்பட்டது. 872 ரூபாய் விலையேற்றத்தோட 1,00,368 ரூபாவாக காணப்படுது. என்னதான் 1 லட்சத்தை கடந்து காணப்பட்டாலும் இந்த கடந்த 5 நாட்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஏற்றம் இன்னைக்கு ஏற்றம் போகவே நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 3,800 ரூபாய் சரிவில் காணப்படுது. 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,24,370 காணப்பட்டது. 1,090 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 1,25,460 காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,400 காணப்பட்டது. மேற்கொண்டு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 100 ரூபாய் விலையேற்றதோ 11,500. 8 கிராம் 91,200 காணப்பட்டது. 800 ரூபாய் விலையேற்றத்தோட 92,000 காணப்படுது. இந்த 800 ரூபாய் விலையேற்றம் போகவே நம்மளுக்கு வந்து கடந்த 5 நாட்களில் 3,100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் தான் நீடிக்குது. 10 கிராம் 1,14,000 காணப்பட்டது. நம்மளுக்கு 1000 விலையேற்றத்தோட 1,15,000 ரூபாயாகவும் 100 கிராம் 11,40,000 ரூபாயாக காணப்பட்டது. 10,000 அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாயாக காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை 92,000 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரின்னு பார்த்தா கூட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஏற்றம்னு பார்த்தா 93,000 93,500, சரின்னு பார்த்தீங்கன்னா 88,000 89,500 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,510 காணப்பட்டது. 90 ரூபாய் விலையேற்றத்தோட 9,600. 8 கிராம் 76,080 காணப்பட்டது. 720 ரூபாய் விலையேற்றத்தோட 76,800 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 95,100 காணப்பட்டது. 900 விலை ஏற்றத்தோட 96,000. 100 கிராம் 9,51,000 காணப்பட்டது. 9,000 விலையேற்றத்தோட 9,60,000 ரூபாயாக காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் அப்படின்னு சொன்னால் உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை தொடர் கடும் சரிவில் காணப்பட்டது. ஒரு சிறு ஏற்றத்தில் காணப்பட்டது. இருந்தாலும் அது மேலும் சரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் ஏற்றத்தின் வேகம் தாக்கமுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க வரல. நம்மளுக்கு இந்திய பங்கு சந்தையானது மீண்டும் 85,000 புள்ளிகளை கடந்து காணப்படுது. 85,000 புள்ளிகளை கடந்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இதுவரை 400 புள்ளிகள் வந்து உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு காரணமாக இருக்க போகுது.